பல நலத்திட்ட உதவிகள் வழங்கிய ஏசிஎஸ் சார்பாகவும் எல்லா சார்பாகவும் துரைமணி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கற்பகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
25 28க்கான தேர்தல் முடிஞ்சு லாஸ்ட்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதி தேர்தல் முடிஞ்சது. இன்னைக்கு அதுக்கான புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா இன்று சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சது. அதுக்கு வருகிற சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெப்சியை சார்ந்தவங்களும் நம்மளுடைய தோழமை சங்கங்களை சார்ந்தவங்களும் அனைத்து பிரிவுகளும் வந்தாங்க. Poochi Murugan sir and RK Selvamani sir, Radharavi sir and எழுத்தாளர் சங்கத்திலேருந்து வந்தாங்க. நம்மளுடைய முன்னாள் தலைவர் ராஜேந்திரன் சார், ஆக்டர் ஸ்ரீ சார், அந்த மாதிரி நிறைய எல்லாருமே வந்து ஒரு உத்வேகமான ஒரு ஸ்பீச்சோட எங்களுடைய இந்த அறிமுகங்களை சிறப்பிச்சு போனாங்க. இதையெல்லாம் தாண்டி எங்களோட உறுப்பினர்கள், அதாவது இதுதான் இந்த தேர்தலில் தான் முதன் முறையாக ஒரே அணியாக 23 பேர் ஃபஸ்ட் டைம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கோம். அதிக வந்து வாக்கு வித்தியாசம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். அதே மாதிரி அதிகப்படியான வாக்குகளும் இதுதான் முதல் முறையாக பதிவாயிருக்கு. அதே மாதிரி மூன்றாவது ஒரு சாதனைனா இந்த மாதிரி ஒரு இந்த பொறுப்பேற்பு விழா, அந்த அறிமுக விழாவில் கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் வந்திருக்காங்கன்னா இதுதான் முதல் முறை. இது வரைக்கும் 250 பேர் 300 பேர் மட்டும்தான் வந்திருப்பாங்க. இதுதான் முதல் முறை. அதை கூட நம்ம ஆர்கே செல்வமணி சார் அழகாக மேடையிலே பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சிறப்பாக நடந்ததில் எல்லாருக்குமே நாங்கள் வந்து இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடைய உறுப்பினர் அனைவருக்கும் அந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, இதையெல்லாம் தாண்டி உங்களை ஏன்னா ஊடகத்துறை நீங்கள் பத்திரிகையாளர்கள் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் இதற்கு முன்னாடி நடந்த தேர்தலை விட இந்த ஆண்டு எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் உலகம் ஃபுல்லாக பேசப்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் தான் அது எல்லாமே கொண்டு போய் சேர்த்தீங்க. இன்னைக்கு இந்த விழாவையும் நீங்கள் இந்த உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையில் உங்கள் எல்லாருக்கும் அந்த நேரத்தில் பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சார், இந்த சீனியர்.